ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய் நான் வரேன்.
இன்னும் சற்று நேரத்தில் நாமக்கல்லில் மக்களை சந்தித்து தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். தற்பொழுது பரப்புரை வாகனத்தில் தவெக தலைவர் விஜய் புறப்பட்டுள்ளார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பரப்புரை வாகனத்தில் ஏறும்போது விஜய்க்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் இருக்கிறார். பக்ருதீன், வணக்கம். தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் நாமக்கல்லில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் மக்களை சந்தித்து பேச இருக்கிறார். அவருக்கு இந்த முறை எத்தனை நிமிடங்கள் பேச அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது? கடந்த முறை நாகை மாவட்டத்தில் அவருக்கு முப்பத்தைந்து நிமிடமும் திருச்சி மாவட்டத்தில் இருபது நிமிடம் அளிக்கப்பட்ட நிலையில் நாமக்கல்லில் அவருக்கு பேசுவதற்காக அனுமதி எத்தனை நிமிடங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது? அது தொடர்பான விவரங்கள் என்ன?
தலைமை தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் வாகை சூடும் வரலாறு திரும்பியது, உங்கள் விஜய் நான் வருகிறேன் என்ற தலைப்பில் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று அதாவது நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அவர் தற்போது வருகை தந்திருக்கும் காட்சியை பார்க்கிறோம். இன்று காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வருகை தந்த அவர் சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு இங்கிருந்து புறப்பட்டார். தற்போது இரண்டு மணி நேரத்தை கடந்திருந்தாலும் அந்த பகுதிக்கு, அதாவது அந்த பிரச்சாரம் மேற்கொள்ளும் மாவட்டம் நாமக்கல் பகுதிக்கு தற்போது அவர் வந்தடைந்திருந்தாலும் அதிக அளவு தவெக கட்சியினர் மற்றும் விஜய் ரசிகர்கள் அந்த பகுதியில் திரண்டிருக்க காட்சியை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இரண்டு சுற்று பயணம் மேற்கொண்ட அவர் அதிக அளவு தமிழக அரசு மற்றும் அந்த மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள் குறித்து பேசியிருந்தார். அதே போன்றுதான் தற்போது இந்த பகுதியில், அதாவது நாமக்கல்லில் நிலவும் பிரச்சனைகள் குறித்தும் மேலும் கரூர் பகுதியில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் பேச இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இருப்பினுமே அவர் விமர்சனம் என்பது, அதாவது தேர்தல் இன்னும் ஒரு ஆறு மாத காலம்தான் இருக்கின்றது. வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சுற்றுப்பயணமாக இது பார்க்கப்பட்டாலும் அவர் விமர்சனங்களை அதிக அளவு செய்து வரும் காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. அந்த அளவிற்கு இன்று அவர் பேசக்கூடிய அந்த பகுதியில் அனுமதி என்பது அதிக அளவு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இருக்கக்கூடிய, அதாவது திருச்சி சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், அதே போன்று நாகை திருவாரூர் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், இந்த பகுதியில் அதிக அளவு கூட்டம் இருந்தது. அதே போன்று பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கும் வகையிலும் மேலும் அதிக அளவு அவர்கள் அந்த கூட்டத்தில் அவர் சிக்கிக் கொள்வதும் உயரமான இடத்தில் ஏறுவதும் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் சிரமத்தில் தான் காவல்துறை என்பது தொடர்ந்து அவர்களுக்கு அனுமதி அளிப்பதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார்கள். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை மீறி அவர்கள் கட்டுப்படாமல் தற்போது அதிக அளவு அந்த கூட்டம் என்பதுதான் இதற்கு அவர்களுக்கு முக்கிய ஒரு காரணமாக இருக்கிறது. நேற்று கூட தவெக கட்சி சார்பாக அறிக்கையும் வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கையில் அவர்கள் அதாவது உயரமான இடத்தில் ஏறக்கூடாது, வாகனத்தின் முன்பின் வரக்கூடாது, அதே போன்று குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் எல்லாம் வீட்டிலிருந்தே பார்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் வெளியிட்டதை பார்க்க முடிகிறது. ஆனாலும் இன்று அதாவது அவர் திருச்சியிலிருந்து தற்போது நாமக்கல் பகுதிக்கு வந்திருந்தாலும் வழிநெடுகவும் அந்த கட்டுப்பாடுகளை மீறி ஒரு சில இடங்களில் அதிக அளவு அந்த தொண்டர்கள் பைக்கு அதாவது அந்த வாகனத்தின் முன்னும் பின்னே இருசக்கர வாகனத்தில் கத்தி வருவதும் இது போன்ற ஒரு நிலைமை இருந்தது. தற்போது இருக்கக்கூடிய காட்சி என்பது நா நாமக்கல் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். அவருக்கு அந்த பகுதியில் முப்பது நிமிடம் அனுமதி என்று கூறப்பட்டிருந்தாலும் தொடர்ந்து அவர் அந்த பகுதியில் வரக்கூடிய நேரத்தில் எந்த மாதிரி விஷயங்களை பேசியிருக்கிறார் என்று பார்க்க முடியும். மேலும் தற்போது இன்று மாலை மூன்று மணிக்கு கரூர் பகுதிக்கு வருகிறார். ஏற்கனவே சமூக வலைதளத்தில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காக இருப்பது தவெக என்று நேற்று அறிக்கை வெளியிருந்தாலும் இன்று அளவிலும் அதாவது அதிக அளவு சமூக வலைதளத்தில் அவரது ஹேஷ்டாக் என்பது ட்ரெண்டாகி வருகிறது. மேலும் தேர்தலுக்கு முன்பாக இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறார் என்று தொண்டர்களும் அதிக அளவு எதிர்பார்த்த நிலையில்தான் இன்னும் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறார் என்று எதிர்பார்த்தபடி இந்த நாமக்கல் பகுதியில் காத்திருக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர் வாகனம் என்பது வந்து கொண்டிருக்கிறது. சலோமி.
பக்ருதீன், மாவட்டம் வாரியாக தவெக தலைவர் விஜய் மக்களை சந்தித்து பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக ஒவ்வொரு பரப்புரைக்கு முன்பும் தவெக தலைமை சார்பாக பல்வேறு அறிவுறுத்தல்களும் வழிகாட்டு நெறிமுறைகளும் தொண்டர்களுக்கு வழங்கப்படுகிறது. எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நிகழக்கூடாது என்பதற்காகவே இந்த அறிவுரைகள் வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் காவல்துறை சார்பாகவும் இருபது நிபந்தனைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிபந்தனைகள், இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் தொண்டர்களால் பின்பற்றப்படுகிறதா? அது தொடர்பான முக தகவலை சொல்லுங்க.
அதாவது தமிழக வெற்றி கழக கட்சியின் அதாவது இரண்டு மாநில மாநாடு முடிக்கப்பட்டு அதன் பிறகு தொடர்ந்து இந்த மூன்று மூன்றாவது கட்ட சுற்றுப்பயணம் என்றிருந்தாலும் தொடர்ந்து அவர்கள் மாநாடு அறிவிக்கப்பட்டதிலிருந்தே அந்த விதிமுறை என்பது அதிக அளவில் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு நிகழ்வுக்கு பிறகுமே அந்த காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. மாநாடு நடந்து முடிந்த இடத்தில் அதிக கூட்ட நெரிசல் இருந்தது. அதே போன்று மதுரை மாநாட்டை பொறுத்தவரை மாநாடு முடிந்தும் அந்த அதிக அளவு சேதங்களை நாம் பார்க்க முடிந்தது. மேலும் திருச்சி சுற்றுப்பயணத்தின் போது அவர் வருகை தந்த பிறகு அந்த பகுதியில் அதிக அளவு அதாவது அந்த தொண்டர்கள் சிக்கிக்கொண்டு அவசர ஊர்தியின் மூலம் ஏற்ப எடுத்து செல்லும் காட்சியை நாம் பார்த்திருந்தோம். அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த விதிமுறைகள் என்பது காவல்துறை தரப்பில் அவர்களுக்கு தொடர்ந்து அளிப்பது, நீங்கள் திட்டமிடுவது சாலைகள், அதாவது திருச்சியை பொறுத்தவரை ஏற்கனவே அவர் சத்திரம் பேருந்து நிலையத்தில் அவர் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு மரக்கடை பகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. இது போன்று காவல்துறை தரப்பில் சொல்லக்கூடிய அந்த நிபந்தனைகள் அவர்கள் பின்பற்றினால் ஓரளவு இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தலாம் என்றது விதிமுறை இருந்தாலும் தொடர்ந்து தவெக தரப்பில் அவர்கள் கேட்கக்கூடிய இடங்கள் தான் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறது என்ற ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. இருப்பினும் அவர் வரக்கூடிய பகுதிகளில் கூட்டம் என்பது அதிகமாக இருப்பதால் அந்த கூட்ட நெரிசல்களில் இது போன்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. மேலும் எப்போதும் இல்லாமல் நேற்று அந்த அறிக்கை என்பது தவெக கட்சியின் சார்பில் தொடர்ந்து அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தாலும் நேற்று அதிக அளவு அந்த கட்டுப்பாடுகளை தவெக கட்சியினர் அறிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது அந்த அறிக்கையை பின்பற்றுவார்களா என்று பார்த்தோம் என்றால் ஒரு சிலர்களை பின்பற்றுகிறார்கள். அதிக அளவு அந்த உயரமான கட்டிடத்தில் ஏறி நிற்கும் காட்சியை பார்க்க முடிகிறது. அதே போன்று அந்த வாகனத்தின் முன்னும் பின்னே கத்திக்கொண்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. இது போன்ற அதாவது அந்த நிபந்தனைகளை மீறி செல்கின்ற ஒரு நிலைதான் தவெக கட்சியில் தற்போது வரை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மேலும் கட்டுப்பாடுகள், நடவடிக்கைகள் எந்த மாதிரி எடுக்கலாம் என்பது அவர்கள் ஆலோசனை செய்தால் மட்டுமே அதற்கு முடியும். மேலும் காவல்துறை தரப்பில் அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கை, மேலும் அந்த கூட்டத்தில் ஒவ்வொரு சேதமும் அதே போன்று அவர்கள் உடைமைகளும் திருடு போகும் நிலைமையும் ஏற்படுகிறது. கடந்த பிரச்சாரத்தில் நாம் பார்க்கும்போது அரியலூர் பகுதியிலெல்லாம் செல்போன் தொலைந்தது என்று மகளிர் அழுகக்கூடிய இந்த காட்சியை பார்க்க முடிந்தது. அதே போன்று அங்கு இருக்கக்கூடியவர்கள் மயங்கி விழும் காட்சியை பார்க்க முடியுது. இது போன்ற பாதிப்புகள் என்பது இவர்கள் சுற்றுப்பயணத்தில் தொடர்ந்து இருக்கிறது. அதனை எவ்வாறு விட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தவெக கட்சியினர் ஆராயும் ஒரு நிலைமை இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய இந்த பகுதி நாமக்கல் பகுதிக்கு தவெக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் என்று இன்னும் சற்று நேரத்தில் பேசியிருக்கிறார். அந்த காட்சியை பார்க்கலாம். வழிநெடுகிலும் தொண்டர்கள் தற்போது ஆரவாரத்துடன் நடிகர் விஜய் அவர்களை வரவேற்கும் காட்சியை பார்க்க முடியுது. மூன்று சுற்றுப்பயணம், இது மூன்றாவது சுற்றுப்பயணம். இந்த ஏற்கனவே இரண்டு சுற்றுப்பயணத்தில் எந்த மாதிரியான அவர் விஷயங்களை பின்பற்றினாரோ அதே போன்று அவர் வாகனத்தில் வரும் காட்சியை பார்க்க முடிகிறது. வரும் வழியிலெல்லாம் தொண்டர்கள் விஜயை பார்த்து கையசைக்கிறார். மேலும் நடிகர் விஜயும் அவர்களை புன்னகையுடன் தற்போது கையசைத்து தற்போது அந்த பிரச்சாரம் செய்யும் இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் காட்சியை பார்க்க முடிகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.
சாதி என்னும் சாக்கடை இங்க ஆறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. சட்டையோட வராதே, கட்டவெல்ல போறாதே, சிங்கம் எங்கும் பாலாட்டி கிடக்காதே. மண்ணில் வந்த எல்லாமே உயிர் என்பாரே, மேடையேறி கர்ஜிப்ப மறக்காதே.
<laughs>
ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய் நான் வரேன்.